வாதம் 84ல் இன்றைக்கி பார்க்க போகிறது குண அவதானகம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குண அவதானகம் நோய் வந்துச்சுன்னா பெண்களுக்கு, கர்ப்பமாகிற பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். 3 மாத கர்ப்பத்தை கூட களைச்சி விட்ரும். வயிறு வலிக்கும். வயிறு வலியில் வீழ்ந்து வயிற்று வலியிலே அவங்க சுருண்டுருவாங்க. வயிறெல்லாம் அப்படியே சுருக்கிக்கும். காலுங்கையும் அப்படியே முடங்கிரும், முடக்கமாயிரும். உடம்பு முழுக்க எரிச்சல் அதிகமாக இருக்கும். கோபம் அதிகமாக வரும் அவங்களுக்கு. பைத்தியம் மாதிரி இருக்கும் மற்றவங்க பார்க்குறதுக்கு. அந்தளவுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். உடம்பே பார்க்க ரொம்ப பாவமாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும் அவங்களுக்கு உடம்பு. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து குண அவதானகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரக்கூடாத நோய்களில் இதுவும் ஒன்று. நன்றி.